மேக்கலை அப்படின்னு அதுக்கு தமிழ்ல சொல்லுவாங்க. உம் கொஞ்சம் நெற்றி சுட்டி மாதிரி பெருசா இடுப்புல அணிகிறது. அதனுடைய ஒரு மேக்ரோகோசம் மைக்ரோகோசம் மாதிரி சொல்லலாம். மகாபாரதத்துல இத மாதிரி வச்சு ஒரு கதை இருக்கு. உண்மையிலேயே மகாபாரதத்துல இருக்கா அப்படிங்கிறது பார்க்கணும். நம்ம ஆட்கள் விடுற கதையா அப்படின்னு தெரியல. வாய்ப்பு அதிகம் நம்ம ஆட்கள் விடக்கூடிய கதையா இருக்கிறதுக்கு. என்ன அப்படின்னா, கர்ணனும் துரியோதனனுடைய மனைவி, அவ பேரு பானுமதியான்னு நினைக்கிறேன், ரெண்டு பேரும் உட்கார்ந்து தாயமோ சொக்கட்டானோ அந்த மாதிரி ஏதோ விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த அம்மா வந்து வாசலை பார்த்து உட்கார்ந்துருக்காங்க, கர்ணன் வீட்டுக்குள்ளாடி பார்த்து உட்கார்ந்துருக்கான். எதிரும் புதிருமா இருந்து விளையாடிட்டு இருக்கான். அப்ப விளையாடிட்டு இருக்கும்போது கர்ணன் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான், அந்த அம்மா தோத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயத்துல அந்த அம்மா திடீர்னு எழும்புனாங்க. எழும்புற உடனே கர்ணன் டக்குன்னு கையை நீட்டி ஓடாத அப்படிங்கிறது மாதிரி பிடிக்க போனான். பிடிக்க போன போது அவனுடைய கையில அந்த அம்மாவுடைய இடுப்புல இருந்த மேக்கலை கிடைச்சது. அது அறுந்து போச்சு. அந்த நேரத்துல துரியோதனன் உள்ள வந்துடுறான். நம்ம மக்கள் கர்ணனை ஹீரோ ஆக்குறதுக்கு எப்படி எல்லாம் கதை விடுவாங்கிறதுக்கு இது இந்த கதை ஒரு உதாரணம். நான் நினைக்கிறேன் முனைவர் ஜெயபோஸ்ன்னு ஒருத்தர் இது சம்பந்தமா எழுதியிருக்காரு. இது அவரு இந்த கதை கதை கட் மகாபாரதம் வரக்கூடிய பத்தி வரக்கூடிய நிலவக்கூடிய கட்டுக்கதையில ஒண்ணு அப்படிதான் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதை கிராஸ் வெரிஃபைக்கு அதை பயன்படுத்திக்கலாம். அவருக்கு கதைன்னு சொல்லியிருந்தா அது கதையா இருக்கிறதுக்கு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு. அப்போ துரியோதனன் பார்த்த உடனே கர்ணனுக்கு அதிர்ச்சி, அந்த அம்மாவுக்கு தர்ம சங்கடம். ஆனா துரியோதனன் வந்து ரொம்ப கூலா அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணானா. அவன் கர்ணன் கிட்ட கேட்டானா, எடுக்கவோ கோர்க்கவோ அப்படின்னு. நான் இந்த அந்த முத்துக்கள் சிதறி கிடக்கு, அந்த இடுப்புல இருக்கிற அந்த மேக்கலையில இருந்த மணிகள் எல்லாம் சிதறி கிடக்கு, நீங்க உங்க விளையாட்ட கண்டினியூ பண்ணுங்க, நான் சிதறி கிடக்கிறதெல்லாம் பொறுக்கி எடுத்து பொறுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறது மாதிரி சொன்னானா. எல்லாருக்கும் இந்த ஒரு யுக்தா யுக்த அப்படின்னு சொல்லிக்கிட்டு கீதையில வரும். ஆஹ் இங்கிலீஷ் அதுக்கு என்ன சொல்லுவாங்க? இன்டகிரேஷ் இன்டகிரேட்டட் மேன். இந்த இன்டெகிரிட்டி இருக்கிறது வாழ்க்கையில நல்லது, நிம்மதியா இருக்கிறதுக்கான ஒரு வழி அது.